வணக்கம். இப்போ நம்ம ப்ளூடூத் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒவ்வொரு செட்லேயும் வந்து எப்படி நம்ம ப்ளூடூத்தை வந்து ரொம்ப கம்மியான விலையில, அதுவும் வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்குள்ளேயே நாமளே செட் பண்ணிடலாம். அந்த வீடியோவை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இது என்னென்னா, இதுதான் அந்த ப்ளூடூத்து மாடலு. வெறும் ஃபைவ் கனெக்ஷன் தான் கொடுக்க போகிறோம். அது நீங்களே கொடுத்துடலாம். கிரவுண்டு, விசிசி, விசிசிங்கிறது ஃபைவ் வோல்ட்டு கொடுக்குற இடம், கிரவுண்டுங்கிறது நெகட்டிவ் கொடுக்கறது. அப்புறம் அதில் என்ன இருக்கும்னா ஆடியோ அவுட்டு இருக்கும். ஆடியோ அவுட்டில் லெஃப்ட்டு, ரைட்டு அண்டு கிரவுண்டு, இந்த அஞ்சு கனெக்ஷன். இப்போ இந்த ரெட்டும் பிளாக் ஒயரும் எதுக்குன்னா ஃபைவ் வோல்ட்டு அண்டு கிரவுண்டு கொடுக்குற இடம். உங்களுக்கு அந்த போர்டுலேயே உள்ளே வந்து ஃபைவ் வோல்ட்டு அந்த பேனலுக்கு முன்னாடி லைட் எரியும்ல நம்பர் ஓடுறது, அதுக்கு போகிற இடத்துல ஃபைவ் வோல்ட்டுன்னு எழுதியிருக்கும். அதில் நீங்கள் சா சால்ட்ரிங் பண்ணிக்கலாம் ரெட் கலர் ஒயரை. அப்புறம் பிளாக் கலர் ஒயரை வந்து நெகட்டிவில் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். நல்லா தெரிஞ்சால் அந்த seven eight zero five I C இருக்குல்ல, அதில் அந்த பின்னில் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மூணும் தான் வந்து நீங்கள் ஆக்ஸ் கொடுக்குற பின்னு. ஆக்ஸ் வந்து லெஃப்ட் ரைட்டு பின்னாடி கொடுப்போம்ல, அது அதை வந்து நான் எப்படி பண்ணிட்டேன், ஒரு கம்பி வச்சு சால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கம்பி வச்சு நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த கம்பி உங்களுக்கு எங்கேருந்து எடுத்துக்கலாம்னா, இந்த மாதிரி கெப்பாசிட்டர்லேருந்து, கெப்பாசிட்டரையும் வீணாக்கிடக்கூடாது, அதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு அதுலேருந்து கட் பண்ணி மூணு கம்பி எடுத்து இங்கே பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மூணு கம்பி வச்சுக்கிறோம். மூணு கம்பியும் ஒன்றா நேராக ஆக்கி ஈவனாக கட் பண்ணிக்கணும். ஒரே சைஸில் கட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள் இந்த மாடலில். இப்போ உங்களுக்கு தெரியும் இது எப்படின்னா, நம்ம வெளியிலேருந்து ஆக்ஸ் கொடுக்கறதுல இப்போ உள்ளரே நம்ம வந்து ப்ளூடூத்து கொடுத்துட்றோம். இனிமேல் ப்ளூடூத்து எதில் பாடும்னா ஆக்ஸ் லைனில் பாடும். ஓகே, இவ்வளோ தாங்க. இதை சால்ட்ரிங் வச்சுட்டா அந்த ஃபைவ் வோல்ட்டு கிரவுண்டையும் சால்ட்ரிங் பண்ணிட்டா உங்கள் செட்டு ப்ளூடூத் செட்டாக மாறிடும். இதனாலேயே இந்த ஹோம் தேட்டரை வந்து காயலாங்கடையில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்னதாக ரிப்பேர் ஆகிருந்தது. நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டு ஐசி ஒரு ரெண்டு கெப்பாசிட்டருக்கு மாற்றணும். அந்த ஹோம் தேட்டரை ஏன் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி ப்ளூடூத் இல்லைங்கிற குறைக்காக போட்டிருப்பாங்க. ஆனால் இது வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா செலவில் வீட்டில் சால்ட்ரிங் மட்டும் இருந்தால் போதும், நீங்களே செட் பண்ணிடலாம். பாருங்கள், வெறும் அஞ்சு கனெக்ஷன் தான். இப்போ நான் அந்த ரெட்டை வந்து செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஐசி இருக்கும் உள்ள மூணு பின் ஐசி, அதில் ரைட் சைடு பின்னு தான் வந்து அவுட்டு. அது எங்கே வரும், அதுலேயே ஃபைவ் வோல்ட்டுன்னு எந்த இடத்துல எழுதியிருக்காங்களோ அந்த இடத்துல நீங்கள் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த லைனை ட்ரேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்படியே இருக்கும், ஃபைவ் வோல்ட்னு எழுதியிருக்கும், அந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த பிளாக் கலர் ஒயர் வந்து கிரவுண்ட் பண்ணிக்கணும். அதுலேயே சென்ட்ரு பின், அந்த செவன் எயிட் ஜீரோ ஃபைவ்ங்கிற ஐசினுடைய சென்ட்ரு பின்னு தான் கிரவுண்டு. அது எங்கெல்லாம் போதோ அது எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் அடிச்சிடலாம். வரும் நான் அடித்து வச்சுருக்க மாதிரி. அவ்வளோதான், சால்ட்ரிங் வச்சு முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. அரை மணி நேரம் வேலை கூட இல்லை, கழட்டினது தான் நேரம்.
உங்கள் செட்டு இப்போ வந்து ப்ளூடூத் செட்டாக மாறிடும். இது இதில் மட்டும் ஹோம் தேட்டர்னு இல்லை, எது எதெல்லாம் உங்களுக்கு பழைய ரே டேப் ரேடியோ எல்லாத்துக்குமே ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இது போய் வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ எப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஃபோனில் இப்போ ப்ளூடூத் ஆன் பண்ணிங்கன்னா இது வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ பிடின்னு காமிக்கும். அதை நீங்கள் ஒரு தடவை கனெக்ட் கொடுத்தா போதும். அப்புறம் எப்போல்லாம் நீங்கள் ப்ளூடூத் ஆன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். நீங்கள் ஹோம் தேட்டரில் ஆக்ஸ் லைனை செலக்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ ப்ளூடூத்துன்னு காட்டாது, ஆக்ஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஆக்ஸ் லைனை செலக்ட் பண்ணிக்க. அது தானாகவே நீங்கள் ஹோம் தேட்டர் ஆன் பண்ணதும் ஆக்ஸில் தான் வந்து நிற்கும். அப்போ நீங்கள் வேணாம்னா நீங்கள் அடுத்ததுக்கு எஃப்எம் இது மாதிரி மாறிக்கலாம். இப்போ ஆக்ஸ் லைனில் தான் வந்து நிற்கும். ப்ளூடூத் நீங்கள் பாட்டு போட்டிங்கன்னா உடனே பாடும். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. இங்கே பாருங்கள், என்னுடைய மொபைலில் த்ரீ பாயிண்ட் ஜீரோ பிடின்னு காமிக்குது. இது ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் போடுறேன். ஓகே, கனெக்டட் அப்படின்னு காமிக்குது. அவ்வளோதான். உங்கள் ஹோம் தேட்டர் ஆன் பண்ணால் டைரெக்டாகவே எப்படி காட்டும் அப்படின்னா, டைரெக்டாக இப்போ ஹோம் தேட்டர் ஆன் பண்ணது ஆக்ஸில் தான் இருக்கும். இதுதான் ஆக்ஸ் லைனு. இப்போ நம்ம வேறு டிவிலாம் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா கீழே ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் கொடுத்துக்கலாம். டிவிலேருந்து வர அவுட் எங்கே கொடுக்கணும் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன்றில் எல்ஆரில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அங்கே மோடு மாற்றி அதையும் கேட்டுக்கலாம். இப்போ அது அதையும் யூஸ் பண்ண முடியும். இப்போ ஆக்ஸ் மட்டும்தான். இப்போ ஆக்ஸ் போச்சுன்னா டிவிலாம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் எல்ஆரில் கொடுத்துங்க, லெஃப்ட் ரைட்டில். அவ்வளோதான். என்னுடைய நண்பர் தான் கேட்டார், இப்போ ஆக்ஸில் நீங்கள் இதை கொடுத்துட்டீங்க, இப்போ எப்படி நான் டிவியை யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டார். உடனே ஃபைவ் பாயிண்ட் ஒன்னில் கொடுத்துங்கன்னு சொல்லிட்டேன்.